Maaran சீரியலில் இப்போ ஒரு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பிருந்தாவோட கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும், மணமேடை வரைக்கும் வந்தாச்சு, இதுக்கப்புறமும் விட்டு வச்சா சரியாக வராது மண்டபத்தில் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அதிரடியாக வந்து இந்த பக்கம் பிருந்தாவை வந்து ஆளுங்களை வச்சு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் பிருந்தாவை காணோன்னு வந்து தடுமாறிட்டு இருக்காங்க வீராவும் மாறனும். செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸே சரியாக போக மாட்டேங்குது, என்ன காரணம்னே தெரில. ஆயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேறீங்க. எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதான் புடவெல்லாம் எடுத்தாச்சுல, வாங்க மண்டபத்துக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மொத்த குடும்பத்தோடு வந்து மண்டபத்துக்கு வராங்க. மண்டபத்துக்கு வந்தோடனே இந்த பக்கம் மணமேடை கிட்ட வந்து நின்றுட்டு ரெண்டு பேரையும் வந்து ஜோடியாக மாலை மாற்றிக்க சொல்கிறாங்க. மாலை மாற்றினதுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு பேரையும் கூப்பிட்றாங்க. வீராவும் சரி மாறன் எல்லோரும் வந்தோடனே இந்த பக்கம் வள்ளியம்மாலேருந்து எல்லோரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து செம கடுப்பில் இருக்காங்க கண்மணி. இப்போதைக்கு எவ்வளோ ஆட முடியுமோ ஆடிக்காங்க, நிச்சயமாக பிருந்தா ஓ கார்த்திக் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை வந்து நான் நடக்கவே விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் பேசுகிறாங்க ஆளுங்க கிட்ட. இங்கே பாருங்கள், எப்படி நீங்கள் என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது, எப்படியாவது இந்த கல்யாணத்தை வந்து நான் நிறுத்தி ஆகணும், அதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து என்ன கலர் புடவை கட்டியிருக்காங்களோ அதை வச்சு இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் விஜயும் அதே மாதிரி புடவை கட்டியிருக்கறனால இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமாயிடுது. மொதல் வந்து கரெக்டாக வந்து விஜயை தான் வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு வந்து ஆளுங்க வந்து கண்மணி கிட்ட வந்து ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க. இவங்களை எதுக்கு அழைச்சிட்டு போனேன், இவன் வந்து என் தங்கச்சி கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன இப்போ என்ன பண்ணுறது, இவளை விட்டுறலாமா அப்படிங்கிறப்ப வேண்டாம் வேண்டாம், இவ போய் வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததை உளறிட்டா என்ன பண்ணுறது, அதனால் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவளை வந்து அங்கே சமயக்கட்டிலேயே வந்து மறைச்சி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கண்மணிகிட்ட பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் வீரா வந்து கரெக்டாக பிருந்தாவை தங்கச்சியை வந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து கரண்ட்டு வந்து கட் ஆகுது. அக்கா நீ போக்கா, நான் ஃபோனில் பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறப்ப என்ன கார்த்திக் கூடயா அப்படிங்கிறப்ப ஆமாம் ஆமாம் சரி சீக்கிரம் பேசிட்டு வா, நான் ரூமில் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சரிக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் கண்மணியோட ஆளுங்க அதிரடியாக வந்து திட்டம் போட்டு இந்த பக்கம் பிருந்தாவை வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அவங்களையும் வந்து கரெக்டாக வந்து கிச்சனில் வந்து பத்திரமா வச்சுருக்காங்க. அவங்க யாரும் பார்த்தா கண்டுபிடிக்காத அளவுக்கு இந்த பக்கம் வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் காய்கறி மூட்டை எல்லாம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் இருக்கிறதுனால ஒன்றும் பெருசாக வந்து கண்டுபிடிக்க முடியல யாராலையும். அந்த சமயத்தில் தான் இங்கே வீரா வந்து அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருந்து விடிஞ்சோடனே கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு இருப்பாங்க. ஏன்னா நினச்சது எல்லாத்தையும் வந்து சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வீரா வந்து போய் தேடுறாங்க, பிருந்தாவை காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கம்மா பிருந்தா உன் கூட தானே இருந்தா நேற்றுலேருந்து, நீ என்ன இப்போ வந்து பிருந்தாவை காணோம் தேடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா ராமச்சந்திரனுக்கும் சரி இந்த பக்கம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முத்துலட்சுமியும் வந்து பதறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறா இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், எனக்கு என்னமோ அக்கா மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப சரி வா தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பிருந்தாவை காணுங்கிறதுனால வந்து இந்த பக்கம் கார்த்திலேருந்து ஒவ்வொருத்தராக வந்து இந்த பக்கம் தேடுறாங்க. யாருமே விஜயை பற்றி கொஞ்சம் கூட வந்து யோசிக்காதனால வந்து அவங்கள வந்து காணுமே அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து பெருசாக கவனிக்கலை. ஏன்னா பிருந்தா தானே மாவை பொண்ணு, கல்யாண பொண்ணு, அதனால் அவங்களும் தான் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வீரா வந்து கரெக்டாக அந்த கிச்சன் கிட்டக்க வராங்க. வந்துட்டு அந்த மூட்டை எல்லாத்தையும் இந்த பக்கமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. அவங்க லைட்டாக வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிக்கிறாங்க. கண்மணி ஏதாவது வந்து நிச்சயமாக யாரும் நமக்கு தெரியாமல் வெளில போயிருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த கிச்சனுக்குள்ளே வந்து நுழையிறாங்க வீரா. அதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்க.